திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது ஒரே கதையில் இரண்டு படங்கள் நடித்த சூப்பர் ஸ்டார், அதை பற்றி பார்ப்போம். ரஜினிகாந்த் அவர்கள் தமிழ் சினிமாவில் அதிக அளவில் வெற்றி படங்கள் கொடுத்தவர். ரஜினிகாந்த் இவரின் ஸ்டைலுக்கும் நடிப்புக்கும் மயங்காத ஆளே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ரசிகர்களை கட்டி போட்டு வைத்திருந்திருக்கிறார். அது மட்டுமின்றி சினிமாவில் கருப்பாக இருப்பவர்கள் ஹீரோவாக நடிக்க முடியாது என்ற பிம்பத்தை உடைத்தெறிந்தவரும் ரஜினி தான். இப்படி தமிழ் சினிமாவில் ஒரு ட்ரெண்டாகவும் செற்றாகவும் இருந்தவரும் ரஜினிகாந்த் ஒரே கதையில் உருவான இரண்டு வெவ்வேறு படங்களிலும் நடித்திருக்கிறார். இதில் ஆச்சரியம் என்னவென்றால் இரண்டு படங்களும் பிளாக் பாஸ்டர் ஹிட்டாகியது. ரஜினிகாந்த் நடித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்த போக்கிரிராஜா திரைப்படமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் வெளிவந்த ராஜாதி ராஜா படமும் ஒரே கதைதான். இந்த இரண்டு படங்களில் ரஜினிகாந்த் இரு வேடத்தில் நடித்திருப்பார். இரண்டிலும் வில்லன்கள் ஒரு கொலை செய்து அந்த பழியை தூக்கி ஒரு ரஜினி மேல் போட்டு விடுவார்கள். பழி போட்ட ரஜினிக்கு பதிலாக இன்னொரு ரஜினி சிறையில் இருப்பார். கடைசியில் யார் உண்மையான கொலையாளி என்பதை கண்டுபிடித்து மற்றொரு ரஜினியை காப்பாற்றுவார். இந்த இரண்டு படங்களும் எண்பதில் வெளிவந்தது தான். இரண்டு படங்களும் பாக்ஸ் ஆஃபீஸ் வேட் வசூல் வேட்டையாடி வெற்றி பெற்றது. இதில் ஷாக் தகவல் என்னவென்றால் முதலில் ரிலீஸ் ஆனது போக்கிரி ராஜா திரைப்படம். இந்த படம் தெலுங்கில் வெளியான படத்தை தான் தமிழில் போக்கிரி ராஜா என்கிற பெயரில் ரீமேக் செய்தனர். போக்கிரி ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பொங்கல் அன்று ரிலீஸ் ஆனது. இந்த படம் திரையரங்கில் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி சாதனை படைத்தது. இப்படத்திற்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்தார். எல்லா பாட்டுகளும் சூப்பர் ஹிட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் வெளியான ராஜாதி ராஜா இந்த படத்தை ஆர் சுந்தரராஜன் இயக்கியிருந்தார். இந்த படத்தை இளையராஜா இசையமைத்திருந்தார். எல்லா பாட்டுகளும் சூப்பர் ஹிட்டு. இந்த படம் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றி வாகை சூடியது. இதில் என்ன ஆச்சரியம் என்றால் இந்த இரண்டு படங்களுக்கும் திரைக்கதை அமைத்தது பஞ்சா அருணாசலம் தான். ஒரே கதையில் ஒரே ஆண்டில் இரண்டு படத்திலும் ரஜினிகாந்த் ஹீரோவாக நடித்து ஒரே கதையை திரைக்கதை அமைத்தது பஞ்சா அருணாசலம். இரண்டு படங்களும் சூப்பர் ஹிட்டு, நல்ல வசூலை தந்தது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.